இப்போ நம்ம எங்கே இருக்கிறோம் அப்படின்னா, நெல்லை மாவட்டம் சுத்தமல்லி என்கின்ற கிராமத்தில் இருக்கிறோம். இரண்டு நாட்களுக்கு முன்பு இந்த பகுதியில் முத்துகிருஷ்ணன் என்பவர் இருபத்தி ஓரு வயது இளைஞர் சமூக விரோதிகளால் வெட்டி படுகொலை செய்யப்பட்டிருக்கிறார். இன்றைக்கோடு மூன்று நாள் ஆகி ஆகிறது. இந்த படுகொலையில் சம்பந்தப்பட்டவர்கள் எட்டு பேர் என்று இந்த பகுதியைச் சேர்ந்தவர்கள் சொல்லுகிறார்கள். ஆனால் நான்கு பேர் காவல்துறை கைது செய்யவில்லை, அவர்கள் சரண்டர் ஆகியிருக்கிறார்கள். இரண்டு தினங்களுக்கு முன்பு மூன்று பேரும் நேற்று ஒருவரும் சரண்டர் ஆகியிருக்கிறாங்க காவல் நிலையத்தில், கோர்ட்டில். இந்த நிலையில் இந்த மக்களுடைய கோரிக்கை என்னவாக இருக்கிறது என்று சொன்னால், சம்பந்தப்பட்ட எட்டு பேரை கைது செய்ய வேண்டும், உண்மை குற்றவாளிகளை கைது செய்ய வேண்டும் என்று நாம் விசாரித்த வகையில் முத்துகிருஷ்ணன் என்பவர் இருபத்தி ஓரு வயது இளைஞர். படிக்கும் போதே அங்கு வந்து மாணவர்களுக்கும் இவர் இவர்களுக்கும் ஒரு மோதல் போக்கு உருவாகிறது. மோதல் போக்கு உருவாகும் போது ஒன்றரை ஆண்டுகளுக்கு முன்பு இரண்டு தரப்பிலும் போலீஸ் கேஸ் ஆகுது, எஃப்ஐஆர் போடுறாங்க ரெண்டு தரப்புலையும், இங்கே நாலு பேர் அங்கே நாலு பேர். அப்போ இதற்கு இடையில் இந்த வழக்கு வந்து வருது. அந்த அந்த தரப்பை சார்ந்தவர்கள் காம்ப்ரமைஸ் செய்து கொள்ளலாம் என்றெல்லாம் பேசுகிறார்கள். பெரிய அளவு இந்த விஷயத்தில் வந்து மோட்டிவேஷன் வெட்டக்கூடிய அளவுக்கு இது ஒரு மோட்டிவேஷனாக இல்லை என்பதுதான் நாம் விசாரித்த வகையில் நடக்கக்கூடிய உண்மையான செய்தி.
ஆக இவரை இந்த அளவிற்கு ஒரு படுகொலை செய்யக்கூடிய அளவிற்கு வெட்டுகிறார்கள் என்று சொன்னால் இதில் பின்புலத்தில் பெரிய ஒரு திட்டம் இருக்கிறது என்றுதான் இதுக்கு பொருள். அப்ப இது வந்து ஒரு மாணவர்களுக்குள்ள இந்த ஊர்களுக்குள்ள நடைபெற்ற இது மோதலாக இல்லாமல் இது ஒரு திட்டமிட்ட படுகொலையாக இருக்கிறது. அதுதான் நாம் விசாரித்த வகையில் கண்மூடித்தனமான தாக்குதல். அந்த வெட்டெல்லாம் பார்த்தீங்கன்னா ப்ரொஃபஷனல் கில்லர் எப்படி வந்து ஒரு அருவாளை வச்சு எப்படி வெட்டுவாங்களோ அந்த மாதிரி வந்து கண்மூடித்தனமான தாக்குதலாக இருக்குது. அப்போ இந்த தாக்குதலை பொறுத்தவரை, இந்த படுகொலையை பொறுத்தவரை இது ஒரு ஆணவ படுகொலையாக தான் நம்ம பார்க்க வேண்டியிருக்கு. இது வந்து ஏதோ வந்து ரெண்டு ஊருக்கும் அல்லது ரெண்டு தரப்புக்குமான மோதலாக இது பார்க்க முடியாது. இது ஒரு திட்டமிட்ட படுகொலை. எட்டு பேர் சேர்ந்து வெட்டக்கூடிய அளவுக்கு இருபத்தோரு வயது பையனுக்கு வந்து பெரிய அளவு மோட்டிவேஷன் இருக்க வேண்டிய அவசியம் இல்லை. அப்ப இந்த விஷயத்தை பொறுத்தவரை விரிவான விசாரணை வேண்டும். ஒரு சிபிசிஐடி விசாரணையோ அல்லது வந்து புலனாய்வுத்துறையினுடைய விசாரணை வந்தால்தான் இவர்களை வந்து உண்மையான குற்றவாளிகளை கண்டுபிடிக்க முடியும். அது நேரில் பார்த்தவர்களும் சொல்லுகிறார்கள், நான்கு பேர் இந்த பக்கம் வராங்க, நாலு பேர் அந்த பக்கம் இருந்து வந்தாங்க, வெட்டிட்டு நாலு பேர் இந்த பக்கம் போறாங்க, நாலு பேர் இந்த பக்கம் போறாங்கன்னு சொல்றாங்க. ஏற்கனவே ஆறு கொலைகள் நடந்திருக்குது என்று சொல்லுகிறார்கள். அந்த ஆறு கொலைகள் மேலும் இந்த இந்த கொலையும் சேர்த்துக்க வேண்டியதான். அப்ப இப்படியே போச்சு அப்படின்னா மனிதர்கள் நிம்மதியாக வாழ முடியாது. சம்பந்தப்பட்டவர்கள் மீது எஸ்சி எஸ்டி வன்கொடுமை தடுப்புச் சட்டத்தின் கீழ் கைது செய்ய வேண்டும். இந்த இந்த கொலையை வந்து சாதாரணமாக அரசு எடுத்துக்கொள்ளக்கூடாது. உண்மை குற்றவாளிகளை கைது செய்ய வேண்டும் என்பதுதான் இந்த மக்களுடைய கோரிக்கை. நன்றி, வணக்கம்.